அனைவருக்கும் வணக்கம். TNSTC ரெக்யூர்மெண்ட், அதாவது புதுசாக ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பணியிடங்களை வெளியிட்டிருக்காங்க. மாநகர் போக்குவரத்து கழகத்தில் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டுநர் காலி பணியிடங்கள் புதிதாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒப்பந்த நிறுவனங்களுக்கு அழைப்பும் விடுத்திருக்காங்க. சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டுநர் பணியிடங்களை நிரப்ப ஒப்பந்த நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்தின் வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்கும் ஓட்டுநர்களை தவிர்த்து இந்த பணி நியமனம் அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. ஓட்டுநர்களை தவிர்த்து பணிமனைக்கு வரும் பேருந்தில் டீசல் நிரப்புவது, அதிகாரிகளுக்கு ஜீப் ஓட்டுவது என்பன உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளும் ஓட்டுநர்களும் பணிமனையில் உள்ள மற்ற பிரச்சனை காரணமாக அந்த பணிமனை அப்படிங்கிறது பிஸியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. அதனால் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு ஓட்டுநர்களை நியமிக்கிறதுக்கும் அதுக்கான டெண்டரும் ஒப்பந்தங்கள், ஓகேங்களா, ஒப்பந்த நிறுவனங்களுக்கு அதுக்கான அழைப்பும் வந்து பார்த்தோன்னா விடுத்திருக்காங்க. ஸோ அதற்கான அறி அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வெப்சைட்டில் கூடிய விரைவில் வெளியாகும் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டுநர்களுக்கு. ஸோ எலிஜிபிள் இருக்கிற அந்த லைசன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் அப்பாயின்ட் அதாவது அப்ளிகேஷன் போட்டு எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் பணி நியமனம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு என்ன விஷயம்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டுநர்களாக காலி பணியிடங்கள் இருக்குது. விரைவில் இதற்கான அறிவிப்பு வெப்சைட்டில் வந்து வெளியாகும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல். மேலும் இது மாதிரியான TNSTC தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.